இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். மேஷ ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உயரதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல்கள் ஏற்படும். மனதில் நினைத்த கனவுகள் கைகூடி வரும். மிதுன ராசி நேயர்களே, தாயுடன் அனுசரித்துச் செல்வது நலம் தரும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடக ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பதுடன் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். சிம்ம ராசி நேயர்களே, உத்தியோகப் பணிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கன்னிராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகளால் சில தெளிவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். தொழில்நுட்ப கருவிகளை கையாளும் போது கவனம் வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, இறை சார்ந்த பயணங்கள் கைகூடும். போட்டி மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. புதியவர்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். தனுசு ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்த மந்தத்தன்மைகள் விலகும். உறவினர்கள் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உத்தியோகப் பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கும்பராசி நேயர்களே, வியாபாரப் பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் திடீர் திருப்பம் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மீனராசி நேயர்களே, வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உறவுகள் வழியில் இருந்த வேறுபாடுகள் மறையும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.